Guys, நம்ம கொண்டு வந்த ஒரு Black bag miss ஆயிடுச்சு கைஸ். எங்கேயோ விட்டுட்டேன். என்னென்ன இருந்துச்சுன்னு தெரியல. பேக் மிஸ் ஆயிடுச்சு கைஸ். பேக் எங்கேயோ போட்டேன். கிளம்பும் போதெல்லாம் இருந்துச்சு, எங்கேயோ விழுந்துருச்சு கைஸ். நான் அப்படியே பேக் எங்கேயோ விட்டுட்டேன் கைஸ். Good morning guys. நம்ம வந்துட்டு ஏரியா பேர் எக்ஸாக்டாக தெரியல. நான் போடுறேன் என்ன ஏரியா பேருன்ட்டு. சார்ஜ் போட்டாச்சு. ஓலாவோட ஷோரூம் தான் க்ளோஸ் ஆயிடுச்சு. நம்ம கிளம்பலாம் இங்கேருந்து. நெக்ஸ்ட்டு பிட் ஸ்டாப் வந்து கொச்சின், 110 kilometres. 110 kilometres போயிடலாம். ஓகே, போயிடலாம் கைஸ். நம்ம வந்து இப்போ ரைட்டில் தான் போகணும். நான் ஏதாவது அங்கே மிஸ் ஆயிடுச்சான்னு நான் பார்த்துக்கிறேன். இங்கே தான் படுத்திருந்தோம், தூங்கியிருந்தோம் இன்னைக்கு. ஒன்றும் மிஸ் ஆகலை, ஒன்றும் மிஸ் ஆகலை, எதுவும் இல்லை. ஓகே, எல்லாம் எடுத்தாச்சு. ஹோப்ஃபுல்லி இன்னைக்கு கடவுள் மேலே தான் நம்ம நம்பணும், எதுவும் மிஸ் ஆகக்கூடாதுன்னு. ரெண்டு பேக்கு. ஓகே, எல்லாமே ready bro. I mean ready bro. 524. Eco மோடில் 180 கிலோமீட்டர்ஸ் இருக்க மாதிரி காட்டுது. நம்ம இதில் தான் போகணும். Okay, welcome back guys. என் பேர் sabeek. Kanyakumari to Kanyakumari இந்தியாவை ரவுண்ட் பண்ணி எக்ஸாக்ட் அந்த இந்தியாவோட லே அவுட் ரைட் பண்ணிட்டு இருக்கேன். ஃபஸ்ட் டைம் நான் எலக்ட்ரிக் ஸ்கூட்டரில்.
போயிட்டு இருக்கோம் ஆல்மோஸ்ட். இப்போது நம்ம இங்கே லைக் இது ஒரு நல்ல பேர், நான் போடுறேன். அங்கேருந்து கொச்சின் போயிட்டுருக்கோம். கரெக்டாக வந்துட்டு 110 கிலோமீட்டர்ஸ் காட்டுது. 5:25 ஆச்சு. ஓகே, நல்லா இருந்துச்சு அங்கே, நல்லா படுத்தோம். சார்ஜ் ஆயிடுச்சு. அங்கே இருக்க சார்ஜர் யூஸ் பண்ணிக்கிட்டோம். நல்லா ஃபுல் சார்ஜ் ஆகிடுச்சு. கிளம்பி போயிட்டு இருக்கோம். காலையில் 5:25 நினைக்கிறேன். 5:26 ஆச்சு. 110 கிலோமீட்டர் கொச்சினுக்கு போகிறோம். இது கோஸ்டல் ரோட் தான், பீச் சைடு தான் ரோட்ஸ் வரும். கொஞ்சம் இருட்டாக இருக்குது. ஒரு 6-7 ஓ கிளாக் அந்த மாதிரி, 7, 7:30 அந்த வெளிச்சம் வந்ததும் நான் கண்டினியூ பண்ணுறேன். ஓகே, நம்ம வந்து கொல்லம்ல இருந்துட்டு கிளம்புறோம். கொல்லம்ல இருந்து கருங்கப்பள்ளி அப்படின்ற ஒரு இடத்துக்கு போகிறோம். 26 கிலோமீட்டரு. ரொம்ப நியராக இருக்கும், கடலுக்கு பக்கத்தில். நான் முடிஞ்சளவு காட்ட பார்க்குறேன் லொக்கேஷன்ஸு. இருட்டில் தெரியாதுன்னு நினைக்கிறேன். ஸ்ட்ரெயிட் தான் போகணும். 26 கிலோமீட்டர்ஸு. இங்கே வேலை நடந்துட்டுருக்கு. ரைட் சைட் பார்த்தீங்கன்னா இந்த ரோடு பிரிட்ஜ் போடுறாங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் ரொம்ப நாளாக இருக்குது போல இருக்கே, ரொம்ப வருஷமாக இருக்குன்னு நினைக்கிறேன். நான் லாஸ்ட்டாக வந்துட்டு இங்கே 13ல் 14ல் வந்துட்டு போனேன் நான் என்னோடய காலேஜ் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்குறக்காக. அப்போவும் இப்படி தான் இருந்த மாதிரி ஒரு ஃபீல். இப்போ ஆல்மோஸ்ட் 10 இயர்ஸ் ஆயிடுச்சு. ஆனால் இன்னும் முடித்த மாதிரி எனக்கு தெரியல. வேலையும் அப்படியே இருக்க மாதிரி இருக்குது. இல்லை நான் வேறு இல்லை, இந்த ரூட்டு தான் நான் இதில் தான் போய் பார்த்தேன். நம்ம இப்போது இன்னைக்கு இந்த டைம் போனாலும் நான் என் ஃப்ரெண்ட்ஸுங்களை பார்ப்பேன்னு நினைக்கிறேன். இப்போது இன்னொரு ஃப்ரெண்டு என்கிட்ட ஆல்ரெடி பேசினார், மோஸ்ட்டாக பார்க்க வாய்ப்பு இருக்குது. அப்போ வந்திருக்கேன் இந்த இடத்துல. அப்போ அந்த பிரிட்ஜெல்லாம் ஒன்றும் அப்போவும் கொஞ்சம் இப்படி தான் இருந்த மாதிரி எனக்கு ஞாபகம். அதோட அந்த பழசு அந்த தெரியுது அவங்களுக்கு, அந்த அதில் இருக்க அந்த பழசு ரொம்ப நாளாக வேலை நடக்கிற இது தெரியுது அந்த கார்னர்ல எல்லாம். ஓகே, 26 கிலோமீட்டர்ஸு எங்கே வரும் அப்படியே 26 கிலோமீட்டர்ஸ். இங்கே ஒரு சின்ன ஒரு பெண்ட் இருக்கும், எஸ் மாதிரி சி மாதிரி இருக்கும். C, letter C.
அதில் தான் போகிறோமா? ஓகே, நான் நம்ம மேப் மறுபடியும் அப்டேட் பண்ணிக்கிறேன். ரோடு இங்கே பிரியுது. பியூட்டிஃபுல். திரும்பி போக சொல்லுது. நல்ல விஷயம், அருமையான விஷயம். டேய் என்னடா குழப்புறீங்க? கொல்லம் பைபாஸ் எங்கடா போகுது? டேய் இங்கெல்லாம் வண்டி வச்சுட்டு திருப்பிட்டு இருக்க முடியாது. கரெக்டாக சொல்லுங்கடா. எங்கேயாவது சொதப்பிட்டேனா கைஸ்? நான் தனியாக இருக்கிறது வந்து கொஞ்சம் தலைவலி தான். அப்படித்தான் போகும்னு சொல்லியிருக்கு. நான் தான் இதில் வந்துட்டேன் கைஸ். திரும்ப திரும்ப சொல்லுது பாருங்க. கட்டாவத்திலே திட்டிடுவோம் ப்ரோ. பயப்புள்ள இப்போ தான் வந்து ரிட்டர்ன் போக சொல்லுச்சு, திரும்ப இப்படி போக சொல்லுது ப்ரோ. விளையாடாதீங்க ப்ரோ, நம்ம ஏரியானா கூட தெரியாது, இங்கெல்லாம் விளையாடாதீங்க. அப்படிலாம் பண்ணக்கூடாது. வேலை ரூட் காமிக்கிறான். இவங்களே இப்படி பண்ணால் நம்ம என்ன பண்ணுறது கைஸ்? நான் இவனை நம்பி போயிட்டுருக்கேன். அந்த டைரெக்ஷனில் இப்படி போனால் எனக்கு இதெல்லாம் இந்த சைடு தான் இருக்குன்ற நினப்பில் போயிட்டுருக்கேன். ஓலா ஒன்றும் பெருசாக இப்போ தலைவலியெல்லாம் ஒன்றும் கொடுக்கல. இந்த ஒரு டைம், இந்த ஒன் வீக்கில் இப்போ இந்த ஒரு டைம் தான் அப்படி பண்ணுச்சு. மேபி கன்ஃபியூஸ், நான் அடிக்கடி இது கொடுத்துட்டு கமாண்ட் கொடுக்குறதுனால அதனால இதாக இருக்கும், லைக் பிக்கப் ஆகிறதுக்கு லேட்டாக இருந்திருக்கும். பட் இந்த பிரிட்ஜு எனக்கு அதில் பிரிட்ஜ் அந்த தண்ணி மேலே போகிற மாதிரி காட்டுச்சு. நம்ம தண்ணி ரெண்டு அந்த ஆறுன்னு நினைக்கிறேன், அது ஓடுது, அதுக்கு மேலே போகிற மாதிரி காமிச்சிச்சு. அந்த ஏரியா இனி தான் வரணும். ஆமாம் கைஸ், நம்ம வந்து அந்த அந்த ஆறுக்கு இப்போ மேலே ஆறு அந்த குளம் பிரிட்ஜு வருதுன்னு நினைக்கிறேன். பிரிட்ஜு மேலே போகும்னு நினைக்கிறேன். ஷார்ட் ரைடு தான், 26 கிலோமீட்டர் தான். நான் 26 கிலோமீட்டர் முன்னாடி போயிட்டோம்ல, கொஞ்சம் குயிக்காக முடிச்சிட்டோன்னா, எனர்ஜி இருக்கும்போதே முடிச்சிட்டோன்னா பிரச்சனை இருக்காது. அதனால போயிடலாம், அப்படி அப்படியே மூவ் பண்ணி போயிட்டே இருக்கலாம்.
சரி, அந்த பிரிட்ஜ் மேலே ஏற போகிறேன். ஓகே ஓகே, விக்ரம் இங்கே எங்கே பார்த்தாலுமே இங்கே இருக்கார். அந்த ஸ்டைலில், அந்த ஹிப்பி ஸ்டைலில் இங்கே பார்த்தா எல்லா இடத்துலையும் அவரை ப்ரொமோட் பண்ணி அந்த அவர் எதுக்கும் வந்திருக்காரோ என்னன்னு தெரியல, இல்லை அம்பாசிடர் பிராண்டுக்கு அவர் தான் ப்ரொமோ இதான்னு தெரியல. பக்கத்தில் ரெடி பண்ணிகிட்ருக்கானுங்க, பிரிட்ஜு ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. அங்கே தூங்கிக்கிட்டாங்க, அங்கே படுத்துக்கிறாங்க. இது ரொம்ப நாளாக நடக்கும்னு நினைக்கிறேன். ஓகே, நம்ம அந்த தண்ணி மேலே போயிட்டு இருக்கோம் கைஸ். ஓகே, எனக்கு வந்து சான் ஆண்ட்ரியாஸ் ஞாபகம் வருது. சான் ஆண்ட்ரியாஸ்னால் என்னன்னு தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்க கைஸ். அதுலேருந்து நான் போகிறேன், அடுத்த ஒரு ஐலாண்டுக்கு போயிட்டு இருக்கேன். கரெக்டாக தான் கூட்டிகிட்டு போதா? எனக்கு 2-3 டைம் செக் பண்ணால் தான் கம்ஃபர்டபுளாகவே இருக்குது. இல்லை, இந்த வேலையெல்லாம் நான் பண்ணியிருக்கேன். நான் பாட்டுக்கு ஒரு ரூட்டில் போயிட்டுருப்பேன். நான் அது வந்து சரியா இல்லையான்னு தெரியாது, அப்படியே போயிட்டுருப்பேன். ஆனால் அந்த கணிச்சிருப்பேன், இந்த வழியாக தான் போகிறோம், நம்ம இப்படி தான் போகிறோன்னுட்டு. ஆனால் நிறைய டைம் மிஸ்டேக் ஆயிருக்கு. நான் எதுக்கும் இல்லை கரெக்டாக தான் இருக்கேன், கரெக்டாக தான் இருக்கேன் ப்ரோ. ஒன்றும் பிரச்சனை பண்ணல. ஓலா ப்ரோ ஸ்ட்ரைட் தான் வேலை நடக்குது. ஓகே, டைவர்ஸ் வந்துட்டு எங்கேயா திருப்பி. Okay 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 okay, over scene உடம்புக்காகாது. எஸ், கரெக்டாக இருக்குல்ல? வியூ கரெக்டாக இருக்கா? சாரி, நான் போக போக என் வீடியோ குவாலிட்டி இம்ப்ரூவ் பண்ண ட்ரை பண்ணுறேன், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. எனக்கு அவ்வளோவா அந்த நாலேஜ் இல்லை, ஒரு அளவுக்கு அப்படி இப்படி இது மேனேஜ் பண்ணுவேன். நான் அப்படி ரெடி பண்ணிக்கிறேன். டீமும் இல்லை, நான் பில்ட் பண்ணணும். யாராவது எடிட்டர் இருந்தீங்கன்னா, வீடியோ எடிட்டர், அந்த எடிட்டிங் தெரிஞ்சவங்க இருந்தீங்கன்னா please contact me on this number or ஏதோ ஒன்று பண்ணுங்கள். அந்த நம்பரில் எனக்கு எடிட் பண்ணி கொடுக்க முடியுமான்னுட்டு.
கரெக்டாக தானே போயிட்டு இருக்கோம். எஸ், ஏதோ வாட்டர் பாட்டில் விழுந்துச்சா? இல்லை, எல்லாம் பிரேக் போட்டு நிற்கிறாங்க. ஓகே, 23 kilometers மோர். நம்ம இன்னும் 21 கிலோமீட்டர் போகணும். ஸ்ட்ரைட்டாகவே போக சொல்கிறானுங்க அடுத்த சார்ஜிங் ஸ்டேஷனுக்கு. அது என்னமோ கருங்கப்பள்ளி அப்படின்னு ஒரு இடம், அது போகிற வழி தான். எனக்கு வந்து லைக் எனக்கு அது அந்த மாதிரி சந்த பந்துக்குள்ளெல்லாம் பூந்து வரணும்னு தான். ஒரு நிமிஷங்க வரேன் சார். இல்லை, இந்த சந்த பந்துக்குள்ளெல்லாம் பூந்து வரணும்னு சொல்கிறதுக்குள்ளே வந்து இரிட்டேட் பண்ணிட்டு போகிறானுங்கெல்லாம். ஓகே, ஆமாம், ஸ்ட்ரைட்டாக போகணும். அங்கே பாருங்க, நீராவில் பிரிட்ஜ், நீராவில் கரெக்டாக சொல்கிறேன்னா நீராவில் பிரிட்ஜு அப்படின்னா என்னது? நீராவில் பிரிட்ஜு நேமா? ஓகே, சாரி, நைட் ரைடு என்னால் எதுவும் காட்டவும் முடியல, என்னாலையும் பார்க்க முடியல. ரோடு மாத்திரம் பாருங்கள். போர் அடிச்சதுன்னா நீங்கள் அடுத்த வீடியோஸ்க்கு ட்ரை பண்ணுங்கள், அது இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். இது வந்து நைட் ஹாக் அவங்களுக்கு தெரியும். நைட்டு சில் தான், அப்படியே பாருங்கள், போகலாம். அப்படியே உள்ளே போகிறேன். அந்த 22 கிலோமீட்டர்ஸ் இன்னி அடுத்த சார்ஜிங் ஸ்டேஷன். நம்ம அப்படியே கொச்சின் போயிடலாம். கைஸ், அது பகல்லாம் நல்லா இருந்திருக்கும், எனக்கும் ஜாலியாக இருந்திருக்கும். ச்சே, பகல்னா வெயில் அடிக்குது, நைட்டுன்னா லொக்கேஷன் தெரிய மாட்டேங்குது, என்ன பண்ணுறது? கொஞ்சம் காலை ஏர்லியாக நான் ஸ்டார்ட் பண்ணுறேன், கொஞ்சம் ஏர்லியாக ஸ்டார்ட் பண்ணுறேன். எனக்கு என்னமோ நைட் ரைடில் நாளைக்கு நான் ரெஸ்ட்டுன்னு நினைக்கிறேன். என்னோடய ஃப்ரெண்டு ஒருத்தரை நான் மீட் பண்ணுவேன், ஆனால் அது ரொம்ப தூரம் இருக்குது. நைட்டுக்குள்ளே நான் அதை கிராஸ் பண்ண ட்ரை பண்ணுறேன். ஒரு 270 கிலோமீட்டர்ஸு. இப்போ அடுத்த சார்ஜிங் ஸ்டேஷனுக்கு வந்துட்டு ஒரு 22 கிலோமீட்டர்ஸ் இருக்குது. நான் அப்போ வந்து 22லேயே இருக்குது. தம்பி தூங்கிட்டியா?
இருங்க, அப்பலேருந்து 22லேயே இருக்குது. கொஞ்சம் தூரம் போயிட்டு பார்க்குறேன். மற்றபடி ரூட் கரெக்டு தான். அதில் இன்னும் அந்த கிலோமீட்டர்ஸ் அப்டேட் ஆகலைன்னு நினைக்கிறேன். போகிறேன் கைஸ். எனக்கு அந்த லைக் இதை பாருங்க, அப்படி என்னென்ன சும்மா நான் அந்த பார்டர் ரைடு அடிக்கிறேன். அந்த பீச் ஓரமான ரைடு நல்லாயிருக்கும், லாங்கஸ்ட் ரைடு. இது வந்து அப்படியே எக்ஸாக்ட் இந்தியாவுக்கு அப்படியே கவர் பண்ணுற மாதிரி இருக்கும். அந்த அந்த பார்டர் நம்ம வரைஞ்ச மாதிரி போக ட்ரை பண்ணுறேன் மேக்ஸிமம். அந்த வரைஞ்ச அந்த அப்படியே அந்த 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 அப்படியே பார்த்துருப்பீங்கள்ல, அதாவது four corner K to K, அதாவது ஃபோர் கார்னரு நம்ம கன்னியாகுமரி சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன். கன்னியாகுமரி, குஜராத், லே, வெஸ்ட் பெங்கால், கொல்கத்தா, அப்படியே நம்ம திரும்ப பெவிலியன், அவர் பெவிலியன் கன்னியாகுமரி. ஓகே, அதுதான் இதோட பிளான், இந்த ரைடோட பிளானு. இப்போது நமக்கு அடுத்த எனக்கு வந்துட்டு கொச்சின் வழியாக தான் போயிட்டுருக்கேன். ஒரு ஏரியா ஒன்று இருக்குது போகிற வழி. அதான் நம்ம இவர் பேச ஃப்ரெண்டு சொல்லியிருந்தான்ல ஒரு ஒருத்தர் கோட்டக்கல்னு ஒரு இடம், அந்த வழியாக போக ட்ரை பண்ணுறேன். His name is Umar Manakadavan, 2000 batch, BBM batch, 2000 2002 to 5, Umar Manakadavan. அவர் அப்படியே வரும்போது ஃபுல் மலையாளி, அப்படியே இங்கே வந்ததும் தமிழாக மாறி போனார். அவர் நம்ம அப்படியே பாடி லாங்குவேஜ் எல்லாமே நம்மளை தமிழங்க பண்ணுற மாதிரி அவர் எங்கிட்டே வந்து சீன்லாம் காட்டுவார். நல்ல good, very good friend of mine. பெரிய கான்டாக்ட் பேசிக்கிறது கான்டாக்டு அதெல்லாம் ஒன்றும் இல்லை. இடையில இடையில இப்போ அந்த இன்ஸ்டாகிராம் அந்த இதில் வந்ததுக்கப்புறம் சோசியல் மீடியாவில் வந்ததுக்கப்புறம் தான் பேசுகிறோம். இடையில எல்லாம் ரொம்ப கேப் இருந்துருச்சு. ஆனால் எப்படியாவது இன்ஃபர்மேஷன்ஸ் கொடுத்துப்போம், பேசிக்குவோம். பார்த்த இடம் அவனை பார்த்து அப்படி அப்படியே அப்படியே வந்துடும். எல்லோரும் பேசிகிட்டே இருப்பாங்க. ஏன்னா எல்லாம் போய் ஃபாரினில் செட்டில் ஆகிட்டானுங்க. இவர் இங்கே பிஸ்னஸ் பண்ணுறாரு. இவர் ஹோட்டலில் லைனில் இருந்து ஒரு 2-3 கொஞ்சம் எக்ஸாக்டாக தெரியல. இப்போ போனால் தான் அவன் என்னென்ன பண்ணுறான்றதே தெரிய வரும். ஆனால் ஆட்டோமொபைலில் இருக்கிற மாதிரி நான் கேள்விப்பட்டேன். ரெக்கார்டு ஆகிட்டுருக்குது எனக்கு தெரியுது. நம்ம போகணும் 20 கிலோமீட்டர். அது வந்து இது ப்ராப்பராக இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இன்னொரு பிரிட்ஜை கிராஸ் பண்ணிகிட்ருக்கோம். ச்சே, பகல்னால் நல்லா இருந்திருக்கும். என்ன மாதிரி வீடியோ லென்த் இருந்தால் கரெக்டாக இருக்கும்? 15 மினிட்ஸ், 20 மினிட்ஸ் எது இருந்தால் ஒரு ஆவரேஜாக இருக்கும்னு நினைக்கிறீங்க? கமெண்ட் பண்ணுங்கள் கைஸ். வீடியோஸ் நான் கொஞ்சம் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்க மாதிரி, சம்டைம் பாருங்கள் அப்படி போர் அப்படியே இருக்கும். கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக குயிக்காக போகிற மாதிரி ஏதாவது பண்ணுறேன். எவ்வளோ மினிட்ஸ் இருந்தால் கரெக்டாக இருக்கும்? நான் ஒரு 15, ஒரு நல்ல சின்ன சின்ன ஃபுட்டேஜ் ஒரு 8 மினிட்ஸ் 8 மினிட்ஸ் போடலாமா அப்படி பார்க்குறேன். 8 to 10 minutes நான் ஒன்று ரெடி பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள். அது கரெக்டாக இருக்குது, சிம்பிளாக குழப்பாமல் அது மாதிரியே கொடுக்க ட்ரை பண்ணுறேன்.